யார் சாமி இவரு? எங்க போயிருந்தீங்க இவ்வளவு நாள்? முதல்லயே வந்திருக்கலாம்ல, வந்து பாறை வெளு வெளுன்னு வெளுத்திருக்கான்ல அப்படின்ற மாதிரி இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Bigg Boss second promo release பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. வந்தவர் வந்து திவ்யாவுடைய பேரண்ட்ஸா? திவ்யாவுடைய பேரண்ட்ஸ் தான் நினைக்கிறேன், இல்லைனாக்கா விக்ரமுடைய பேரண்ட்ஸ். எனக்கு என்னவோ திவ்யாவுடைய பேரண்ட்ஸாக தான் இருக்கும். ஏன்னா திவ்யா தான் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பார்வை வாரு வாருன்னு வாரிட்டு இருக்காரு. திவ்யாவோட அப்பா வந்து கமருதீன் கிட்ட நீங்கள் நல்லா விளையாடுறீங்க அப்படின்னு சொல்றாரு. சரிங்க சரிங்க அப்படின்னு கமருதீன் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு பதிலாக பார்வதி வந்து சொல்றாங்க. அப்போ விக்ரம் என்ன சொல்றாரு, தலைகிட்ட தானே அவர் பேசிட்டு இருக்காரு, நீ ஏன் பேசுற பார்வதி அப்படின்னு சொல்லும்போது அவரு திவ்யாவோட அப்பா வந்து இதுதான் இதுதான் பாரு, இங்க கொளுத்தி போட்டுருவா, கொளுத்தி போட்டுட்டு பின்னாடி போய் நின்றுடுவா, என்ன நடக்குதுன்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்து இங்க வந்து நீ பண்ணதுதான் ஐயாச்சாமி தப்பு, நீ பண்ணதுதான் ஐயாச்சாமி கரெக்டு அப்படின்ற மாதிரி சொல்லுவா அப்படின்ற மாதிரி பக்காவா சொல்றாருங்க. பார்வதியினுடைய கேமை வந்து புட்டு புட்டு ஒரே லைன்ல முடிச்சிட்டாரு. இதுதான் பார்வதியினுடைய கேம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் தான் சொல்றோம். யாரை நம்மளை மதிக்கிறா? ஆஹ் எத்தனை முறை சொல்றது, அவ ஒரு கேவலமான கேம் விளையாடிட்டு இருக்காங்க பார்வதி, அக்லியான கேம் விளையாடிட்டு இருக்காங்க. கேமரா முன்னாடி போயிட்டு போயிட்டு எல்லார பத்தியும் தப்பு தப்பா பேசுறது. என்னவோ இந்த அம்மா என்னவோ கரெக்டா இந்த கேமை வந்து நல்ல விதமா விளையாடுற மாதிரி மற்றவங்க எல்லாம் தப்பு தப்பா பேசுற மாதிரியும். ஐயோ ஐயோ ஐயோ. ஆனா வந்தவர் திவ்யா அப்பாவா விக்ரம் அப்பாவா தெரியலீங்க. ஆனா மேக்சிமம் திவ்யா அப்பாவா தான் இருக்கணும். அப்பா என் மனசுல இருந்த பாரமே குறைஞ்சதுரப்பா அப்படின்ற மாதிரி அவர் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்றாரு. இன்னும் லைவ்ல என்னென்ன சொல்லி வைக்க போறாரு, அந்த லைவ் இன்ஃபர்மேஷன் லைவோட உங்ககிட்ட வரேன். அடுத்த வீடியோல உங்களை பாக்குறேன். பாய்.